ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை 16வது நாள் வெற்றிகரமா முடிஞ்சதுங்க. இன்னைக்கு காலையில 4 மணிக்கு நான் எழுந்தேன். இன்னைக்கு சமையல் வேலை இல்லாததுனால கொஞ்சம் லேட்டா தான் நான் எழுந்தேன். நானு, என்னோட ஹஸ்பண்ட், என்னோட சின்ன பையன் 3 பேரும் கோயிலுக்கு போனோம். ஆனா என் பெரிய பையன் வந்து தூங்கிட்டு இருந்தான், அதனால அவனை அழைச்சிட்டு போல. சிவனப்பா கோயில், ஆஞ்சநேயர் கோயில், ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு போவோம். ஆனா இன்னைக்கு சிவனப்பா கோயிலுக்கு போல, ரொம்ப மிஸ் பண்ணேன். கோயில் உள்ள வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. இது பாத்தீங்கன்னா நங்கநல்லூர்ல இருக்கு. நங்கநல்லூர்ல பெரிய ஆஞ்சநேயர் கோயில். நீங்க சுட சுட பொங்கல் பிரசாதம் தருவாங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனா ஒண்ணு ரொம்ப மிஸ் பண்ணுங்க, இன்னைக்கு வடை தந்தாங்க. நான் பிரகாரத்தை சுத்தி வர்றதுக்குள்ளே வடை காலி ஆயிடுச்சு. ரொம்ப மிஸ் பண்ணாங்க. என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டே இருந்தேன், வடை காலி ஆயிடுச்சு, வடை காலி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் என்ன போல கோவில் பிரசாதம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நல்லா கோவில் பிரசாதத்துக்காகவே நிறைய கோவிலுக்கு போவேன். இந்த ஆஞ்சநேயர் கோயில்ல பாத்தீங்கன்னா நீங்க எந்த நேரம் போனாலும் உங்களுக்கு பிரசாதம் தந்துட்டே இருப்பாங்க. இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. இன்னைக்கு வீடியோ ரொம்ப நல்லாவே.